இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்களில் போலீஸ், பிரஸ், வழக்கறிஞர் என்ற ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது என்று சென்னை போக்குவரத்து காவல்துறை சார்பாக பல்வேறு விதிமுறைகளை விதித்திருக்கிறது. மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறது. அந்த நடைமுறை இன்று முதல் தொடங்கியிருக்கிறது. நம்மிடையே வேப்பேரி போக்குவரத்து காவல் ஆய்வாளர் பாண்டிவேலு இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை கேட்கலாம். சார், என்ன மாதிரி நடவடிக்கை, என்ன இது கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க.
முதல் நடவடிக்கையாக இன்றைக்கு வந்து காவல்துறை சார்ந்தவர்கள் போலீஸ் வாகனத்தில் போலீஸ்னு நம்பர் பிளேட்டில் போட்டிருக்கவங்க முன்னாடியோ பின்னாடியோ எழுதியிருக்கவங்கள மட்டும் இன்றைக்கு வந்து என்போர்ஸ்மெண்ட் பண்ணுறோம். அவங்களுக்கு விழிப்புணர்வும் பண்ணுறோம். ஒரு சிலர் தெரியாமல் இருக்கலாம், மீடியா பார்க்காத பேப்பர் பார்க்காதவங்களும் இருக்கலாம். அவங்களுக்கு இந்த மாதிரிகளை சொல்லி நீங்கள் இதை எடுத்துருங்க, வீட்டில் போய் எடுத்துருங்க, எடுக்கிறதுனா திருப்பி இதே அஃபென்ஸை வேறு யாரும் இன்னொரு வண்டி இடத்துல நிறுத்தி ஃபைன் போட்டால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் 1500 ரூபா கூடுதலாக கட்ட வேண்டியது வரும். ஆகையால் இதை இப்போவே போய் வீட்டில் போய் எடுத்துருங்கன்னு சொல்லிட்டு சலான் போட்டு எஜுகேட் பண்ணி தான் கொடுக்குறோம்.
பார் கவுன்சிலேருந்து வழக்கறிஞர்களுக்கு சில விதிமுறைகளை வந்து தளர்வு செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களோட சார்பாக வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அதை பற்றி நான் சொல்கிறதுக்கு எதுவும் கருத்து கூற விரும்பலை. அது எப்படி நடைமுறைக்கு வருதோ அவங்க அது பிரகாரம் பண்ணிக்குவோம். இப்போதைக்கு எங்களுக்கு போலீஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ண சொல்லியிருக்கோம், அது பண்ணியிருக்கோம்.
எவ்வளோ சார் அபராதம் விதிக்கப்படுது? எவ்வளோ கொஞ்சம் சொல்லுங்க.
நம்பர் பிளேட்டில் வந்து எழுதுனா 500 rupees, first offence 500. அதை அவங்க திருப்பி ரெட்டிஃபை பண்ணாமல் இருந்தாங்கன்னா இன்னொரு இடத்துல வெஹிக்கிள்ஸ் வாகன தணிக்கையில் அவங்க இப்போ ஈடுபட்டாங்க, அந்த வண்டி வெஹிக்கிள் மாட்டினா அவங்க அதுக்கு போடும்போது ஆட்டோமேட்டிக்காகவே சலானை வந்து 1500 ரூபா வரும்.
கார்டு வச்சுருக்காங்க ஊடகத்தில் சிலர்லாம் கார்டு வச்சுருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு அந்த சில தளர்வுகள்லாம் உண்டா?
ஒரு சிலர் வந்து பத்திரிகையாளர்களே இந்த இதை வந்து வரவேற்கிறாங்க. உண்மையான பத்திரிகையாளர்கள் ப்ரெஸ் கிளப் மூலமாக அங்கீகரிக்கப்பட்ட இது கொடுத்துருக்காங்களா, அதை வச்சு ஓட்டுறவங்களும் இருக்காங்க. அவங்களே சொல்லுவாங்க இது வந்து நல்லதான் வரவேற்கிறான். இது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த தெரிந்த பத்திரிகையாளர்லாம் சொல்லியிருக்காங்க. சும்மா சாதாரணமாக இருக்கவங்கெல்லாம் வந்து ப்ரெஸ்ன்னு போட்டு ஓட்டுறாங்க சார், இது இந்த நடவடிக்கை வரவேற்கத்தக்கதுதான் சொல்லியிருக்காங்க. அது அவங்களுடைய பாதிக்கப்படுறதுனால அவங்க நம்மளும் ப்ரெஸ்ஸு சும்மா இருக்கிறவங்களும் போட்டிருக்காங்களே, அந்த நடைமுறையை தடுக்கிறதுக்காக தான் இந்த வழிமுறை.
வாகனம் குறிப்பாக ஸ்டிக்கர் ஒட்டினால், அதாவது நம்பர் பிளேட்டுகளில் அதாவது தெரிய வர வந்தால் அவர்களுக்கு முதல் கட்டமாக 500 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். அடுத்த கட்டமாகவும் அதை சரி செய்யவில்லை என்றால் 1500 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று போக்குவரத்து காவல்துறை சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் அவர்கள் மீது வழக்கு பதிவு, அதாவது போக்குவரத்து, அதாவது மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் நடவடிக்கையும் எடுக்கப்படும் என்று போக்குவரத்து காவல்துறை சார்பாக தெரிவித்திருக்கிறது. ஒளிப்பதிவாளர் காங்கேயனுடன் ராகவேந்திரன், மாலைமுரசு.